செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான தகவல்களை உங்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அதே தருணத்தில் இப்போது சிரியா தொடர்பிலும் தகவல்களை பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. அதற்கு முன்பதாக மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன், இது செய்தி வாசித்தல் கிடையாது. செய்தி வாசித்தலை நாங்கள் செய்ய வேண்டியது கலையகத்தில். இது ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் ஸ்கிரிப்ட் என்று சொல்வார்கள். நாங்கள் தமிழிலே நாங்கள் செய்தி படிவம். அது இன்றி நாங்கள் கிடைக்கின்ற தகவல்களை சரிபார்த்து ஆய்ந்தறிந்து உடனுக்குடன் உங்களுக்கு தகவல்களை வழங்கிக் கொள்கின்றோம். தகவல்களை சரிபார்த்து உறுதிப்படுத்திய பின் செய்திகளாக மாற்றியமைத்து அதே இடத்திலிருந்து நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். எனவே இது ஒரு செய்தி வாசித்தல் அல்லது அப்படியெல்லாம் கருதாதீர்கள். இது ஒரு தகவல்களை பரிமாறிக்கொள்ளுதல், தகவல்களை செய்திகளாக மாற்றி பரிமாறிக்கொள்ளல் மட்டும்தான். இங்கு ஒரு சம்பாஷணை மாத்திரம்தான் இடம்பெறுகிறது என்பதனை மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொண்டு நாங்கள் அவசரமாக செய்திகளுக்கு செல்லலாம். அதன் அடிப்படையிலே அலெப்போவின் கொலைகாரர் என்று வர்ணிக்கப்பட்ட அல்லது தற்போது சிரியாவினுடைய போராளிகள் அல்லது ஆயுத குழு அங்கே கிளர்ச்சியை மேற்கொண்டிருக்கிறது. பல இடங்களை கைப்பற்றிக் கொண்டிருக்கிறார்கள் அலப்போ பகுதியிலே, அந்த பிராந்தியத்திலே. அங்கு அந்த குழுக்களுக்கு சிம்ம சொற்பனமாக இருந்தவர், அந்த குழுக்களை துவம்சம் செய்தவர் என்று கூட கருதலாம். ஈரானுடைய IRGC படைகளினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய, தளபதி என்று வருகின்ற போது குதுஸ் படையினுடைய தளபதியாக இருக்கக்கூடிய கஃபாரி அவர்கள் மீண்டும் சிரியாவுக்கு அனுப்பப்பட இருப்பதாக ஈரான் அறிவித்திருக்கிறது அல்லது அனுப்பப்பட்டு விட்டார். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காகத்தான் உங்களோடு இணைந்து கொள்கிறோம். ஈரானினுடைய IRGC, Iran புரட்சிகர விடுதலை படையினுடைய குதுஸ் படையினுடைய தலைவர் ஜவாத் கஃபாரி அவர்கள் மீண்டும் சிரியாவுக்கு அனுப்பப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக அலப்போவினுடைய கொலைகாரர் என்று வர்ணித்துத்தான் ஏற்கனவே கஃபாரி அவர்கள் 2021ஆம் ஆண்டு பஷார் அல் அசாத்தினுடைய ஆட்சியிலிருந்து அந்த நாட்டிலிருந்து வெளியேற்றப்படுகிறார். பாருங்கள், விரட்டி ஒதுக்கிய கைதான் மீண்டும் வீறு கொண்டு அணைப்பதற்கு தேவைப்படுகிறது என்பது போன்ற ஒரு அர்த்தம். தேவையில்லை என்று ஒதுக்கியவர்களிடம்தான் இப்போது தேவைக்காக கையேந்த வேண்டிய ஒரு நிலை, வேண்டாம் என்று விட்டவர்கள்தான் மீண்டும் வேண்டும் என்ற ஒரு நிலை. சர்வதேச தகவல்களின் பிரகாரம் கஃபாரி அவர்கள் ஐக்கிய அமெரிக்காவினுடைய படையினர் மீது தாக்குதல் நடாத்தினார் என்ற மிக முக்கியமான ஒரு காரணம் அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. என்ற போதிலும் கூட இப்போது சிரியாவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்நாட்டினுடைய உள்ளக போர் நிலைமைகள் காரணமாக பிராந்தியத்தில் வலுவெடுத்துள்ள பதற்ற நிலைமையை தணிக்கும் பொருட்டு மீண்டும் கஃபாரி அவர்களை அந்த இடத்திற்கு அனுப்புவதற்கு தான் ஈரான் தீர்மானித்திருக்கிறது. கஃபாரி அவர்களினுடைய மீண்டும் வருகின்ற அந்த பிரசன்னம் என்பது சிரியாவிலே இப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆயுத குழுவுக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக கருதப்படுகிறது. அது மீண்டும் ஒரு பாரிய அனர்த்தத்தை அல்லது அந்த ஆயுத குழுக்கள் எதிர்பாராத ஒரு தருணத்தில் அவருடைய வருகை என்பது அவர்களுக்கு பாரிய தோல்வியை பெற்றுக் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மிடில் ஈஸ்ட் ஐ என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரிகை நாளிதழ் உள்ளிட்ட இன்னும் பல நாளிதழ்களும் இதனை செய்திகளாக வெளியிட்டிருக்கின்றன. குறிப்பாகவே அவருடைய தாக்குதல்கள் சமாளிக்க முடியாத அளவுக்கு சக்தி வாய்ந்தவை என்று தெரிவிக்கப்படுகிறது.
IRGC என்று சொல்லப்படக்கூடிய ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய விசேட முன்னகர்வு ஒன்றை ஏற்கனவே அவர் முன்னெடுத்திருந்தார். இதனைத் தொடர்ந்துதான் இப்போது இந்த சிரிய பிரச்சனையின் போது அங்கு அனுப்பப்படுகின்ற முதலாவது உயர் நிலை அதிகாரியாக அவர் கருதப்படுகிறார். அந்த இடத்துக்கு மீண்டும் அனுப்பப்படுகிறார். சிரியாவினுடைய இந்த போராளிகள் கஃபாரியினுடைய மிக கொடூரமான தாக்குதலை மீண்டும் ஒரு முறை பார்ப்பதற்கான சந்தர்ப்பமாகத்தான் இது வர்ணிக்கப்படுகிறது. சர்வதேச செய்திகள், சர்வதேச தகவல்களின் பிரகாரம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ரஷ்யாவினுடைய துணையோடு ஏற்கனவே இந்த இப்போது போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த குழுவை முற்றாக இல்லாதொழிப்பதற்கு அந்த காலகட்டத்திலே பஷார் அல் அசாத் அவர்களுக்கு ஆதரவாக கஃபாரி அவர்கள் செயற்பட்டிருந்தார் என்பது மிக முக்கியமான விடயமாக கூறப்படுகிறது. இவர் இப்போதைய நிலையில் சிறிய சிவில் போர் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு இப்போதைய நிலையில் அவர் அங்கு செல்கின்ற போது அவர் முன்பு வகித்த சில பதவிகள் பற்றியும் நாங்கள் பார்க்க வேண்டும். ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய தலைமையகம் அங்கே அலப்போவில் இருந்தபோது அதனுடைய வழிநடாத்தல் பணிகளை அவர்தான் மேற்கொண்டிருந்தார். பிறகு அதனுடைய ஈரான் புரட்சிகர விடுதலை படையினுடைய மிக உயரிய கட்டளையிடும் தளபதியாக சிரியாவிலே அவர் கடமையாற்றியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தற்போதைய சிரிய இந்த பிரச்சனைக்கு மத்தியில் அவர் பாசிஜ் உள்ளிட்ட இன்னும் பல அமைப்புகள், அதாவது ஈரான் ஆதரவு படையினரை கண்காணிக்கின்ற, மேற்பார்வை செய்கின்ற ஒரு இடத்திலிருந்து அவர் செயலாற்றுவார் என்று தெரிகிறது. 2023ஆம் ஆண்டு ஜனவரி மாதம்தான் அவர் மீது பல தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக மனித உரிமைகளை மீறுகிறார் என்ற குற்றம் சாட்டித்தான் அவர் மீது பல தடைகள் விதிக்கப்பட்டிருந்தன சர்வதேச ரீதியாக. கஃபாரி அவர்கள் சிரிய மக்களை அமெரிக்காவுக்கு எதிராக தூண்டிவிட்டார், அமெரிக்க படையினருக்கு எதிராக தாக்குதல் நடாத்துவதற்கு அது காரணமாக அமைந்தது என்பது அவர் மீது முன்வைக்கப்படுகின்ற மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்கிறது. இந்த நிலையில் இவை அனைத்தையும் வைத்து பார்க்கின்ற போது ஈரானிலே அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஈரானுடைய துணை தூதுவராலயம் சிரியாவிலே தாக்கப்பட்டிருக்கிறது அல்லது கைப்பற்றப்பட்டிருக்கிறது அலப்போவிலே. அதே போல அலப்போவில் இருக்கக்கூடிய ஜனாதிபதியினுடைய மாளிகை போராளிகள் என்று சொல்கின்ற போது இந்த புதிய போரை துவக்கி அந்த ஆயுத குழுவினரால் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இது அனைத்துமே மீளவும் இராணுவம் 2016ஆம் ஆண்டளவில் கைப்பற்றிய அத்தனை பிரதேசங்களையும் அவர்கள் மீண்டும் கைப்பற்றுவதுதான் அவர்களுடைய திட்டமாக இருக்க வேண்டும். ரஷ்யாவினுடைய மிக உயர்ந்த வான் பாதுகாப்பு முறைமைகளை இப்போது அவர்கள் கைப்பற்றி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. என்றாலும் ரஷ்யாவினுடைய விமானப்படையினரும் சிரியாவினுடைய விமானப்படையினரும் இணைந்து தொடர் தாக்குதல்களை வான்வழியாக மேற்கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களுடைய முன்னகர்வை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பதிவேற்றப்படுகின்ற போது கூட கிட்டத்தட்ட 327க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். ஆனால் 1000த்திற்கும் மேற்பட்ட இந்த ஆயுத குழுக்களினுடைய அந்த துருப்பினர் அவர்கள் என்ன செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் ரஷ்யாவினுடைய சிரியாவினுடைய வான்வழி தாக்குதல்களில் மொத்தமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் இன்னும் ஒரு மிக முக்கியமான செய்தியாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தான் இஸ்ரேலினுடைய பிரதமர் என்ற ஒரு விசேட படைத்தளம் ஒன்றுக்கு விஜயம் செய்திருந்தார் இஸ்ரேலிலே. அதன் போது ஊடகவியலாளர்களுக்கு கருத்து தெரிவித்த போது அவர் தெரிவித்திருந்தார், நாங்கள் இது தொடர்பில் மிக அவதானமாக இருக்கிறோம் இந்த செயற்பாடுகள் குறித்து என்று தெரிவித்திருந்தார். இது என்னவோ தொட்டிலையும் தள்ளிவிட்டு அல்லது ஆட்டிவிட்டு பிள்ளையையும் கிள்ளிவிடுகின்ற ஒரு செயல்பாடை போன்றுதான் இருக்கிறது. என்றால் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடு உள்ள இந்த ஆயுத குழுக்களினுடைய முன்னேற்றம் அல்லது அவர்களினுடைய சக்தி வலு அதிகரிப்பதற்கு மிக முக்கிய காரணம் அவர்களுக்கு ஆயுதங்கள் கிடைத்திருக்கின்றன என்று சொன்னால் மிக முக்கியமான ஆளில்லா விமானங்களினுடைய புதுப்பிக்கப்பட்ட பகுதிகள் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. இவைகள் அனைத்தும் வைத்து பார்க்கின்ற போது மேற்குலகத்தினுடைய மிக முக்கியமான ஆதரவு அவர்களுக்கு இருக்கிறது என்று தெரிகிறது. ஏனென்றால் சிலர் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் சர்வதேச ரீதியாக இது துருக்கியினுடைய ஆதரவோடு, குறிப்பாக துருக்கி நேட்டோவினுடைய ஒரு நாடு, அவர்களினுடைய ஆதரவு பெற்று இயங்குகின்ற ஒரு குழு என்று கூட குறிப்பிடப்படுகிறது. இவைகள் அனைத்தும் ஒரு விடயமாக இருக்கின்ற போது இப்போது பலஸ்தீன இஸ்ரேல் பிரச்சனையினுடைய முன்னகர வேண்டிய பகுதிகள் தடைப்பட்டு விடுமோ என்ற அச்சம் அங்கே நிலவுகிறது. ஹிஸ்புல்லாவை அப்படியே யுத்த நிறுத்தம் என்ற பெயரில் ஓரம் கட்டிவிட்டு இப்போது சிரியாவிலே அவர்கள் இந்த பிரச்சனைக்கு கொழுந்து விட்டறிவதற்கு காரணமாக அமைந்து விடுகிறார்களோ என்ற கேள்வி அங்கே எல்லோருக்கும் எழுகிறது. இந்த நிலையில்தான் சர்வதேச ரீதியாக இப்போது பேசு பொருளாக பலஸ்தீன விடயத்திற்கு அப்பால் சிரியாவின் உள்ளக போர் மாறிக்கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.